Hi friends, welcome back to Riya's world. Today vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, சாஃப்டான கிறிஸ்பியான பஜ்ஜி எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான நம்ம ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி அதை தனியாக வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான மாவு எடுக்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு கப் கடலை மாவுக்கு கால் கப் பச்சரிசி போட்டு பச்சரிசி மாவு போட்டிருக்கோம். பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் சோடா மாவு கொஞ்சம் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணி விட்டு, ரொம்ப ஜா அளவு ரொம்ப அதிகமாக தண்ணி விடக்கூடாது, தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாவு எடுக்கும்போது நம்ம அந்த மாவு எடுத்து இப்படி கீழே ஊற்றும் போது அந்த ரிப்பன் ஷேப்பில் அந்த மாவு விழுகும். அப்போ தான் கரெக்டாக இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த மாவை கொஞ்சம் தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வாழைக்காயை எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது மேலேயும் கீழேயும் கட் பண்ணிடலாம், அது நமக்கு தேவைப்படாது. இப்போ வந்து ஸ்லைஸாக அப்படி கட் பண்ணணும். அது வந்து தின்னாக கட் பண்ணுங்கள், திக்காக கட் பண்ணால் நல்லா இருக்காது. எனக்குமே ஃபஸ்ட் கட் பண்ண தெரியல. ஃபஸ்ட் டைம் பஜ்ஜி போடுறதுனால கொஞ்சம் பயந்துகிட்டே கட் பண்ணேன். செகண்ட் டைம் கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக நல்லா வந்துச்சு. தின்னாக கட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் தின்னாக கட் பண்ணி போடுங்க. இப்போ நம்ம ஸ்லைஸ் அப்படியே கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது கேஸ் ஆன் பண்ணி ஒரு குட்டி பாத்திரம் வச்சுக்கலாம். அந்த பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். ரியா குட்டி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறாங்க, நீங்களும் ரியாவுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் இந்த கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் போடும்போது எனக்கே பயமாக இருந்துச்சு ஆயிலில். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் போடும்போது ஈஸியாக இருந்துச்சு. இது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ண பாருங்கள். Must try. Taste wise ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க நல்லா இருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பர் டேஸ்டியான கிறிஸ்பியான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போது அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு வை போடுங்க, இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா ரொம்ப கரிஞ்சு போன மாதிரி இருக்கும், டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆயிரும். சிம்மில் வச்சு கரெக்டாக எடுத்துக்கலாம். இதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு நம்ம பொரித்த பஜ்ஜியை வந்து இதில் போட்டோம்னா அந்த ஆயில் ஃபுல்லாக அதில் ஸ்ட்ரெயின் ஆயிரும். அதுக்காக நம்ம நியூஸ் பேப்பர் வச்சுருக்கோம். இப் இது ஈவினிங் டைம் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாம் டீக்கு. ஸ்கூல் போயிட்டு வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான சாஃப்டான கிறிஸ்பியான பஜ்ஜி செஞ்சு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டீக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பஜ்ஜி. நான் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் போட்டு எடுத்து நெக்ஸ்ட் டைம் போடும்போது அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு போடுறதுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். நம்ம பண்ண பஜ்ஜியை வச்சு நல்லா சூடாக கிறிஸ்பியாக இருந்துச்சு சாப்பிடும்போது. டீக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம ரியா குட்டி பஜ்ஜி எப்படி இருந்துச்சுன்னு இப்போ சொல்லுவாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு. ரியாவுக்கு ஊட்டி விட்டேன். ரியா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி ரியாவும் விரும்பி சாப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.